இன்றைக்கி புதன்கிழமை ஆச்சு. உருண்டு கொடுங்க, உருண்டு கொடுத்துங்க. என்ன ரெண்டு பேர் தான் உருண்டு கொடுக்குறீங்க? நீங்கள் நிறையா பேரில் உருண்டு கொடுப்பீங்களே. அவ்வளோதானா? நேற்று கடந்து முடிச்சா இப்படி டெய்லி உருண்டு கொடுத்து பழகிருக்காங்க. நீங்கள் உருண்டு கொடுக்க சின்ன வச்சு என்ன வரி குதிரை நீங்கள் உருண்டு கொடுக்க அண்டே. கம்மாக்குள்ளே இருக்கும் சீம கருவிகளை அழிக்கும் திட்டம் நடந்து கொண்டிருக்கிறது போல. அதான் ஜேசிபியில் வந்து ஜலுக்கு சீம கருவிகளை மட்டும் கொடுக்குறாங்க, நாட்டுக்கருவிலை விட்டுருவாங்க போல. நான் ஓனரே, நீ தான் செக்யூரிட்டி கார்டரா இந்த ஆடுகளுக்கு எல்லாத்துக்கும் உங்களுக்கு எல்லாத்துக்கும் பாதுகாப்பு இந்த ஒரு டாக்கு தாங்க. பரவாயில்லைங்க, எப்படி இருக்க வச்சு எப்படி இருக்கணும். நம்ம வீட்லேயும் ஒன்று இருக்கே, அது வீட்டில் அது வாடு வீட்டிலே தெரியுது. பரவாயில்ல, குட் டாக். இதான் வளர்க்குற நாய். அது வாடு பத்திரமா தன்னோட அந்த 10 உருப்படிகளுக்கு பாதுகாப்பாக எப்படி அது வாட்டுக்கு அப்போ எங்கன படுக்குதோ அங்கனே படுத்துக்கிச்சா. சரி, நல்லா ரெஸ்ட் எடுங்க, நாங்கள் கிளம்புறோம். தின்னு தின்னு தலைகே டெய்லி வந்து ஒன்று ஏதாவது ஒன்று கேட்டுறா, அந்த பயம் உள்ள ஏதாவது வேணும் வேணுன்றா. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். வாங்க நம்ம பயணத்தை ஆரம்பிப்போம். நம்ம வீட்லேயும் ஒரு நாய் இருக்குங்க. அதாங்க நீங்கள் கேட்டுக்கிட்டே இருப்பீங்க, Guluvu ஏன் யார் யாருட்டுங்க. நம்ம சேனல் ஓனர் தான், அவர் தான் வீட்டு நாய். பையன் வீட்டை விட்டு வெளியே வரணும், பேருக்கு தான் நாய், வீட்டை விட்டு வெளியே மாட்டேன். இந்த ஆடுகளுக்கு காவலுக்கு கூட்டு வரணும்னு பார்க்குறேன். அவனை சொல்லி குத்தம் இல்லை பையன். என்னைக்காவது ஒரு நாள் நானும் கூட்டு வரணும். ரொம்ப நாள் அவனையும் ஒரு நாள் கூட்டு வருமா? ஃப்ரீயாக இருக்கும்போது கூட்டு வருவோம். வீட்டுக்கு கொஞ்ச நாள் நம்ம கூட சுற்ற விடுவோம். ஒரு நாளுக்கு வந்துட்டு பயவில்லை சுற்றி பார்த்துட்டு எப்படி கம்மாலாம் இருக்குன்னு விட்டுருவோம். நேரம் நான் அன்றைக்கி ஊரில் வந்து ஒரு கோயிலில் ஃபங்க்ஷன், அதாவது கும்பாபிஷேகம், பயவழிக்கு அன்னதானம் சிறப்பு வச்சிருவாப்புல. நேரம் அங்கே போயிருப்பாப்புல. வரண்டா வாத்தியார், நீ போயிட்டு அங்கிட்ட வந்து சாப்பிட்டுட்டு உங்களை சாயந்தரம் வந்து மீட் பண்ணுறேன்னு கிளம்பிட்டாப்புல. நேரம் கட்டுப்படுத்த முடியாது. நேற்று அன்னதானம், இன்றைக்கி அன்னதானம், அதனால் அன்னதானம் ஃபங்க்ஷன் அப்படி ஒவ்வொரு ஏரியாவுக்கும் போயிடுவாப்புல. ஐக்கே, யார் இது? நம்ம சாசாவா? டைனோசர் வர்க்கம்லாம் கரெக்டாக தெரியுங்க. மோனிகா மோனிகா நம்ம எக்கு போடுவாங்க. அப்போ சின்ன பிள்ளைங்க எக்கு போடுவான். ட்ரைனிங் எடுத்தால் கொஞ்சம் என்ன மோனிகா மோனிகா ட்ரைனிங் தேவையே இல்லை, எக்கு போடு. இந்தோ அவ்வளோதானா? தெம்பு இல்லையா? தம்பத்தலைக்கு உனக்கு பிடிங்கி வச்சுருக்கேன். எவ்வளோ பெரிய இலை பற்றியா? தின்னு ஃபுல்லாக. அவன் வரமாட்டேன்ட்டேன் டைனோசர் மகன். ரெட்டை சொல்லி வர்றா, அவளுக்கு ஒன்று கொடுப்பான் தா. நீ தின்னு திண்டு சீக்கிரம் தேர பாப்பியா என்ன நீ? இந்தா உனக்கு ஒன்று, அவளுக்கு ஒன்று, சீக்கிரம் தின்னுங்க. ஃப்ரீயாக இடத்துல கிட்ட வந்தால் நிறைய நெத்து இதெல்லாம் எடுத்து கொடுப்பேன். ரெண்டு பேர்த்து முட்டுறாத முட்டுறாத. உள்ளே ஓடிட்டீங்களா? உங்களை திருத்த முடியுமா? வர்றவங்களே அதுக்குள்ளே முந்திக்கு போயிட்டீங்க. யார் இந்த போட்ட பிளானு? பாதி பேர் உள்ளே போயிட்டாங்க. இன்னும் ஏன் அப்படி இன்னும் 30 பேருக்கு மேலே உள்ளே இருக்கணுமே. வாங்க முடியா கரடி. அவங்க போய் 10 நிமிஷம் மேலே ஆச்சு. நீங்கள் எங்கே இருந்தீங்க இன்ன வரைக்கும்? வேகமா ஓடியா வாங்க, வா வா. ரொம்ப இன்னைக்கு தான்ப்பா ஃப்ரீயாக இருக்கேன். தொடர்ந்து 3 நாள் பிஸியாக இருந்தாப்புல இன்றைக்கி தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கேன். நீங்கள் நல்லா மெய்வேன். வா ஓடியா ஓடியா, எங்கே இருக்கா? வாங்க வாங்க ஓடியா. நீ ஏற்பட்டு வர காணமாடா, பலூன்டே வர்றா. அப்போ நண்டு தான் கூட்டு போயிருக்கா. ஒரு நண்பர் வேறு கேட்டிருந்தாரு, ஏன் நம்ம கன்னிக்குட்டியோட மக பெண் குயினோட வால் எப்பயும் சுருட்டிக்கிட்டே போகுதுல்ல. அது ஒரு காமெடியான கதைங்க. அதை ஏன்னு உங்களுக்கு சொல்கிறேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம கொம்பையன் பக்கத்தில் படுத்திருந்தா கொம்பை எந்திரிச்சியான். அப்போ நம்ம வீட்டில் யாருமே இல்லை.
இவன் என்ன கொம்மனோட கால் வந்து கரெக்டாக கொம்பை பக்கத்தில் இந்த பெண் கோயில் படுத்துருச்சு. நறுக்குன்னு ஒரு மிதி மிதிச்ச மிதியில் வால் அப்படி அது ஆடுக்கு தெரியும் நம்ம மிதிச்சிருக்கோம்னு கத்துனாலும் அது எடுக்கவே எடுக்காது. நானும் இல்லை அம்மாவும் இல்லை மட்டும் ஒரு 2-3 நிமிஷம் அப்புறம் கழிச்சு நான் சத்தத்தை கேட்டு வர்றேன். நல்லா வால்லே மிதிச்சு மிதிச்சு பயவுள்ள வால் வீங்கி போச்சு. ரத்தம் வர அளவுக்கு நல்லா மிதிச்சு மிதிச்சு வீங்கி போச்சு நல்லா. அது முன்னங்கால், அதாவது பின்னங்கால் கெடா மிச்சா கூட அந்தளவுக்கு ஸ்ட்ராங் இருக்காது. முன்னங்கால் உங்களுக்கே தெரியும், கெடாவோட காலுக்குலாம் கண்டுக்குட்டி கால் மாதிரி இருக்கும். கண்டுக்குட்டி பிறந்த கண்டுக்குட்டி கால் இப்படி இருக்கும் ஸ்ட்ராங்காக. கண்டுக்குட்டி பிறந்த கண்டுக்குட்டி மிதிச்சா கால் வலிக்கும். அந்த மாதிரி நல்லா மிதி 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 மிதிச்சு நல்லா மிதிச்சு இப்போ இவ்வளோ வாழை வளைச்சி விட்டுருச்சு. அப்புறம் கிட்ட பார்க்குற வீங்கிருச்சு. இப்போ கொஞ்சம் புண்ணாருச்சு. இனிமேல் தான் கொஞ்சம் புண்ணு கிண்ணு ஆறுன பின்னாடி அந்த நரம்புல பார்த்து வச்சிருக்கும் போல் அது வீக்கெல்லாம் குறைச்சபடி கொஞ்சம் வாழை தூக்க ஆரம்பிச்சிடும். இந்த இருக்கல கொம்பா இந்த கால் தாங்க. காலை பார்த்தாலும் உங்களுக்கே தெரியும் கண்டுக்குட்டி கால் மாதிரி இதை மிதிச்சா எப்படி இருக்கும். வலி அம்புடுத்தாங்க. நம்மளாம் கையிலே மிதிச்சுருச்சுக்க அப்படி இதாக இருக்குது வலிக்கும். அப்படியே ஒரு 3 நிமிஷம் கிட்ட மிதிச்சா எப்படி இருக்கும். 5 நிமிஷம் முடிச்சாலே கால் அப்படியே வீங்கி போயிடும். பய உள்ள நான் ஒரு மிதி மிச்சேன் அவ்வளோதான், வாழே போச்சு. இந்த இருக்காளா பயப்புள்ள ஓ சேட்டைக்கு உனக்கு இது தேவைதான், படு சேட்டை. ஏன்னா கொம்பை பக்கத்தில் படுக்காதான்டா கேட்கறது கிடையாது. பயவில் இப்போ தான் கொஞ்சம் அந்த புண்ணுகள்ல ஆறிச்சு. முதல்ல வாலில் முடியல உதிர்ந்துருச்சு. நான் கூட வால் போச்சுன்னு நினச்சேன். இப்போ கொஞ்சம் பரவாயில்லைங்க, வால் முடி வந்துச்சு. இன்னும் வாலுக்கு உசுறு இருக்குது. என்கிட்ட ஒரு அரைமலை பார்த்து வச்சிருப்பான். அதெல்லாம் தேவை. மூக்கு கொஞ்சம் புடப்பா இருந்தா அப்படித்தான் இருக்கும் உனக்கு. போ, நல்ல வேலை தப்பிச்ச போ. வகுத்துல மிதிக்க முடியா, வகுத்துல மிதிச்சுன்னா குடல் வெளியே வந்திருக்கும் பயவலிக்கு. நரி ஒருத்தி தான் அவளை இன்னும் பாசமாக வச்சுக்கிட்டு பிள்ளை கணக்காக வளர்த்துக்கிருக்கா. அவங்க அம்மா அவனை கழட்டி விட்டா. இப்போ ஒருத்தி இன்னும் என் பிள்ளை நினச்சிக்கிருக்கா. ஏய் நரி, குள்ள நரி, உன்னை ஏமாற்றி ஏமாற்றி பால் குடிச்சிக்கிருக்கா. அவளை இன்னும் நம்பிக்கிறியா நீ? அவள் எவ்வளோ விவரமாக இருக்கா. நீ நில்றே, இந்த வரேன். ஏ அத்தை மேயே, என்ன அதிசயமாக இருக்குது. இதோட வந்து பிள்ளைக்கு 3 தடவை பால் கொடுத்துட்டேன். எப்பயுமே சேர்க்க மாட்டாளே. கத்த சாயந்தரம் போனால் பால் கொடுக்க மாட்டாங்க, கத்த விட்டுக்கிட்டே இருப்பா அவளை. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக என்னன்னு தெரில, பிள்ளைய ரொம்ப செல்லமாக வச்சுருக்கேன். 4 பிள்ளைகளை பெற்றுட்டு 3 ஆம்பளை பிள்ளை வேணான்ட்டு கடைசியில் இந்த ஒத்த பொம்பளை பிள்ளை வச்சுக்கிட்டு ஸ்கைப்பாலு. ஸ்கைப்பாலு நானே எதிர்பார்க்கல பயவுல 4 குட்டி போடுவான்னு எதிர்பார்க்கல. தொடர்ந்து 3 கடா குட்டி, கடைசியில் ஒரு பையன் தான் இருக்கா, ஒரு பொட்டை குட்டி. நம்ம பூச்சி எனக்கா இருக்கா. இவளே நம்ம ஸ்கைப்பாலே 3 குட்டி வரைக்கும் மாத்திருக்கு. 3 பிள்ளையில பிறந்து. ஏன்னா கொஞ்சம் குட்டியாக இருக்காளா, வளர்ச்சி இல்லாமல் இருக்கா. ஏன்னா 3 குட்டியில் பிறக்கிறதுக்கு கொஞ்சம் அதிகமாக மொத்தம் 2 குட்டி எது நல்லா பால் குட்டி அதான் விவரமாக இருக்கும். இவன் 3 குட்டி வரைக்குமா இருக்கும் நம்ம ஸ்கைப்பால். ஆனால் அவர் இவள் ரெட்டை குறுக்கு, நம்ம கொம்பே ரெட்டை குறுக்கு, அப்புறம் ரெட்டை குறுக்கு மிக்ஸ் ஆகி கடைசியில் 4 குட்டியாக போட்டுருச்சு. பைபிளைக்கு டபுளாக மாறிடுச்சு. இருந்தாலும் ஆம்பளை பிள்ளை எனக்கு வேணாட்டா, எனக்கு அந்த ஒரு பொண்ணு மட்டும் போது இவ்வளோ மட்டும் வச்சுக்கிட்டா. பேட்மேனே என்ன பேட்டே, பால் குடி ரொம்ப பால் தர மாட்டாளா, அவ்வளோதான் பால் குடி மறந்துடு. நீ பெரிய லைட்டுடா, இளந்தாரி பிள்ளை போகிற, இன்னும் பைபிளில் பால் பாலுன்னு இருக்க. நீ ஒயிட்டு ஒயிட்டு கூட சின்ன பையன், நீ பெரிய லைட்டடா. இனிமேல் நீ சண்டியரு பையன் உள்ள ஒன்றும் கட்டுப்படுத்த முடியாது. ஏன்னா அவனை காய் அடிக்க முடியாது, சும்மாவே சட்டை பண்ணுவேன். இருக்காடெல்லாம் விரட்டிக்கிருக்கிய எப்பயே. ஆத்தடி ஆத்தா தானே பார்த்தேன். அண்ணனும் தம்பி கொஞ்சம் கொலவாடுவீங்க, அப்புறம் ஒரு நேரம் சண்டை ஓடுவீங்க. நேற்று என்னமோ நம்ம பிளாக் சாமிக்கு ட்ரைனிங் கொடுத்தேன். எத்தி மூலியை பார்த்தியா எதுக்கு ஆரம்பிச்சாடே அவன் தாண்டா உனக்கு குருநாதன் நம்ம கொம்பை, அவனே முட்டை அன்னைக்கு முளே பரவாயில்ல கொம்பு அடிச்சு விட்றாங்க. விளாட்றனுக்கு அப்புறம் சீரியஸ் சண்டை போட்டுறாங்க, பேச்சுக்கு சண்டை போடுற மாதிரி. ரெண்டு பேருக்கும் அந்த தலைக்குள்ளே அரிக்கும் போல் அந்த கொம்புக்கு. அதனால தாங்க செம்பிளாடு வெள்ளாடு ஒன்றுக்கு ஒன்று முட்டிக்கிட்டே இருக்குங்க. அது அந்த தலை அரிப்பு அப்படி இருக்கும் போல், டம்மு டம்முன்னு முட்டுங்க ஒன்றுக்கு ஒன்று. அவனை இருக்கிற அம்புழுக்கிறீங்க எப்படிங்கடா, ரெண்டு பேரும் மேய மாட்டாங்க. டோக்கியோ இல்லை உள்ளே போகிறாங்க. டோக்கியோ வேப்ப மரத்தை பிடிச்சிட்டாங்க, நிழலுக்கு வெயில் தாங்க முடியாது, சாயந்தரம் மேய்ச்சிக்கலாம் அப்படி போங்க, எல்லாம் உள்ளே போங்க. எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் வெயில் இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாக தான் தெரியுது. ரொம்ப நாளாச்சு நம்ம இடியமனை பார்த்து. ஏன்னா முதல்ல வானிலை இருக்கே தேடிக்கிட்டே இருப்போம். பைபிள் இப்போ வெயில் அடிக்கல, அதை கண்டுக்கிறதே இல்லை. நேற்று இன்னைக்கு காலையில் செம்ம கிளைமேட் இருந்துச்சுங்க. அந்த அடமலைக்கெல்லாம் மேகம் ரொம்ப இதாக இருக்கும்ல, அந்த மாதிரி இருந்துச்சு. நான் ஊர் இன்னைக்கு மழையெல்லாம் பெய்ய போதும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பழையபடிக்க வெயில் சும்மா மண்டையை பழக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போது அந்த வாரம் தோட்டத்தை எல்லாத்தையும் உழுதாச்சு, கிணத்தெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. நேற்றே சொல்லியிருப்பேன், சுத்தமாக இருக்குது. நான் அடுத்து வந்து கிணறை வந்து தூர் வாரணும். ஏன்னா அதுக்குள்ளே கொஞ்சம் இந்த பழைய சலவெல்லாம் தண்ணி வரும்ல ஊற்று, சில பேருக்கு தெரியும் சலவண்டா என்னன்னு தெரியும். அதெல்லாம் கிண்டி அந்த அடைச்சிருந்துச்சினாலும் அதெல்லாம் எடுத்துடணும். தண்ணி வந்து அந்த கிணத்துல வந்து ஏற்கனவே ஊறிக்கிட்டே இருக்குது. அப்போ சலவை எதுவுமே அடப்பில்லை. உள்ளே அந்த சுத்தம் பண்ணும்போது 2-3 கல்லெல்லாம் கீழே விழுந்துச்சு. அந்த மண்ணை அது தூர் வாரிட்டோம்னா தோட்டத்து வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு. ஒரு சின்ன நம்ம ஒரு டீசல் மோட்டர் வாங்கி, அதை இங்கே ஆயில் மோட்டருன்னு சொல்லுவாங்க. உண்மையான அதுன்னா டீசல் மோட்ரு தான். கோயம்புத்தூர்லாம் எனக்கு தெரிஞ்சு அங்கே ஆர்டர் வாங்கணும். அங்கே ரேட் கம்மின்னு தான் ஒரு நண்பர், நம்ம சப்ஸ்கிரைபர் நண்பர் சொன்னார். அங்கேருந்து ஆர்டர் போட்டு வாங்கி நம்ம வச்சு ஓட்டணும். ஒரு நாளைக்கு கொஞ்சம் ஒரு குண்டு அளவு, எப்படி சொல்ல, ஒரு இந்த ஒரு குண்டுனா 20 30 40 சென்ட்டுக்குள்ளே பாஞ்சாலே நமக்கு போதுங்க. ஆடு மாடுக்கு தீவனத்துக்கு ரெடி பண்ணணுங்க. அதுக்கு தான் இவ்வளோ சீக்கிரம் ரெடி பண்ணியிருக்கோம். புள்ளிமானே நீ மட்டும்தான் இருக்க, வேறு யார் கொம்பே இருக்கேன்? மித்தவங்க அந்த பக்கம் வெளியே போயிட்டாங்களா? முடியா வாடா மிஸ்டர் வெள்ள மாட்டா டூ, எங்கடா அவன் மச்சானா காணா குதிரை பாண்டியே ஃபைவ்ல இவன் தனியாக சுற்றி ஆரம்பிச்சிட்டான். எங்கே தென்னாவட்டா காணா? இன்னைக்கு தென்னாவட்டை அந்த கிணத்துக்கிட்டே நின்ட்டாலந்தோ, அந்த வேப்ப மரத்துக்கிட்ட நின்ட்டாங்க பய உள்ள. அவளை வேறு கூட்டுக்கு வரணுமா? அவளை போய் கூட்டு வந்தால் இவங்கெல்லாம் ஓடி இந்த முள்ளுக்குள்ளே ஓடிடுவாங்க. இந்த முள்ளுக்குள்ளே ஓடினா அவ்வளோதான், நேராக அப்படியே கம்மாக்குள்ளே ஓடிடுவாங்க. அண்டு வேத்தியே என்ன பண்ணுறா உள்ள? உள்ள நல்லா நின்றுக்கிட்டியா நிழலுக்குள்ளே? அவவே நிழலை பிடிச்சா நிற்கிறீங்க. நீ எங்கே போயிட்டு வந்த? நீ மட்டும் தனியாக போறிய. நம்ம ஜெசிக்கா நூறுத்தி அங்கே யாரா இருக்காங்க? கிரேசியாத்தே இருப்பாந்தா, அங்கே ஒருத்தி இருக்கா. யா யாத்த பழுன்னு ரெண்டு பேரும் பழுன்னு மகன் தான். ஏ குட்டி பாபி குட்டி உள்ள ஓடு, கூட்டத்தோடு ஓடு, அப்புறம் விட்டுக்கு ஓடு ஓடு. பையன் உள்ள எப்போ பார்த்தாலும் முட்டி போட்டு தான் மேயிறாங்க. என்னன்னு தெரியல, ரொம்ப வளர்ந்துட்டாடா, நல்லா முட்டி போட்டு மேய்ஞ்சி பழகிருக்கான். இப்போ தான்ப்பா மேய்ச்சல கொஞ்சம் கொஞ்சமாக மேய்ஞ்சி பழகி தாயை மறந்துட்டேன், இல்லாட்டி கத்திக்கிட்டே இருப்பியா. எங்கள் அம்மாவை பார்த்தீங்களா, இந்த கத்த ஆரம்பிச்சிட்டான் பார்த்தீங்களா? ஏ ரெட்டை சொல்லி ரெட்டை சொல்லி ரெடியாக இருந்தா இங்கே அவர் எம்பிட்டு இருக்கோர். ஆஹா இந்தா எவ்வளோ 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 கீழே விழுது, எடுத்துக்க. அந்த கொத்தா இருக்கிற அதை எடுப்பியா? எடுத்துன்னு இந்த வட்டாங்க வட்டாங்க ஒருத்தன் வரிசையாக வட்டாங்க. இருந்தா அந்த அந்த கரடி எடுத்துக்க வாட்டி. கீழே விழுது கீழே விழுகுது, எடுத்துக்க எடுத்துக்க எடுத்துக்க. நிறையா இருக்குங்க பாரு, வெறும் காயாக இருக்கு. கீழே விழுகுது, எடுத்துக்க எடுத்துக்க. கீழே விழுது வர கையை கையாக பார்த்துக்கிருக்காங்க. ஐயா அத்தை நண்டு வரேன் கொம்பை வரேன். இந்தரா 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 எடுத்துக்க நாலு ஒன்று. இந்தா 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 எல்லாத்துக்கும் கிடைக்கும் அந்த அளவுக்கு கிடக்கு. எடுத்துக்க எடுத்துக்க எடுத்துக்க.
ஆளுக்கு ஒன்று எடுத்துக்க தின்று. எதுவும் கரடியெல்லாம் ரவுண்ட் ரவுண்ட் அடிக்கிறா. முப்பிட்டு கிடக்கு பரவாயில்ல. போயிட்டே உனக்கு இல்லையாடா? இந்தா போயிட்டே, இந்தா இந்தா இந்தரா தின்றா. ஆளுக்கு ஒன்று எடுத்து தின்னுங்கடா. நம்ம குட்டியம்மா டெய்லி மேய்ச்சலுக்கு தான் வர்றா. இங்கே வாருங்க, நகத்தை எப்படி வளர்ந்துருக்கு வருங்க. என்னைக்கு இதை வெட்டுறதுன்னு தெரியலங்க. பாரு, இன்னமும் வீட்டில் இருந்த குட்டி எனக்கு இம்புட்டு வளர்ந்துருக்காங்க. அதான் பையில கால் கொஞ்சம் சாச்சாச்சு நடக்கிறா. இதை எடுத்து வெட்டணுங்க. பாரு, ரொம்ப வளர்ந்துருச்சுங்க. மற்ற கால்லாம் கரெக்டாக இருக்குது. இந்த ஒரு கால் பின்னங்கள் அது கொஞ்சம் கொஞ்சம் காலை சாச்சாச்சு நடக்கிறா நம்ம குட்டியம்மா. சீக்கிரம் அதை கரெக்டாக நகத்தை மட்டும் கட் பண்ணணும். ஏ கச்சா, இது ஒரு நிழல்ட்டு பழுனே. இன்னும் இந்த நாளாக வந்திருக்கேன். வெக்க அடிக்கலையா உங்களுக்கு? அப்படியே அனலாக வருது இந்த இடம். அப்படியே முத்தலகே வா, உனக்கு நெத்து கொடுக்கலையா? ஏ ஆத்து, இதில் நெத்து இந்தா அங்கே இருக்குது. இரு வாரு, இந்தா இங்கே வாரு. இந்தா முத்தலகே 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 தின்னு முத்தலகே தின்னு தின்னு தேனிக்கிட அப்படி எடு. இந்தா பழம் நீ காய் தின்னு. அவ தின்றா. வர்றா இம்புட்டு மோந்து பார்க்குறியே, அப்படி தின்னு. நான் ரெட்டை உனக்கு வேணுமா? ரெட்டை ஆள் பார்க்கத்தேன், ஆள் பார்க்க சைலண்ட்டாக இருப்போம். ஆனால் சரியான சேட்டைங்க. பாடு வாள். இவளுக்கு ரெட்டை சுழின்னு பேர் வச்சுருக்கணும். என்ன சேட்டை பண்ணுறது தெரியுமா? ஆள் கொஞ்சம் இப்போ தான் கொம்பு வளர்ந்துருக்கேன். இங்கே வாருங்க, எத்தனை சுழி இருக்கு பார்த்தீங்களா? அந்த 1 2. அதான் பையனை ரொம்ப சேட்டைப்படுது. ரெட்டை சுழி, உனக்கு ரெட்டை சுழி பேர் வச்சுருக்கணும். உனக்கு ரெட்டை சுழின்னு பேர் வைக்கிறோம், ரெட்டை சடைன்னு வச்சுருவோம். ஏன்னா பயவில் ரொம்ப சேட்டை பண்ணுது ரெட்டை சடை. அதை பேர் வச்சுருவோம். ஆள் பார்க்க எப்படி ஆளாக இருக்க? நீங்கள் நம்ம இந்த வேப்ப மரத்தை பிடிச்சிங்களே, எப்பயும் போனால் அங்கிட்டு போவீங்க. இங்கே இல்லைங்க, இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் கூட கூட இந்த நாளில் கொஞ்சம் கொஞ்சமாக கூடும். ஆனால் சொல்ல முடியாது, எல்லா பசங்க இதே இடத்துல போட்டவும் முடியாது. ஏன்னா இடம் பத்தாது. அந்த பக்கம் போகிறது நல்லது. என்ன பண்ண மரம் வந்தோடனே போஸ்ட் மரம் எனக்கு மேலே ஏற ஆரம்பிச்சிட்டேன் நல்லா. மூன்றாம் அமைச்சரே, என்ன வேப்பங்குளம் வேணுமா? இவன் பரவாயில்ல, நல்லா தின்றுறாங்க வேப்பங்குளம். இந்த நீங்கள் 3 பேர் நல்லா தின்றாங்க, தின்னுங்க. எந்த குலையும் பார்க்க, நல்ல குலை, முத்துன குலை, முத்தாத குலை, அதெல்லாம் எல்லாம் தின்றாங்க. வாடா மிக்கி மிக்கி நீ தின்றா. உங்களுக்கெல்லாம் ஒரு இந்த ஒரு கொப்பையை வெட்டி போட்டால் நல்லா திம்பாங்க உழைப்பா. எனக்கு தெரிஞ்சு நல்லா தின்றாங்க. இந்தாங்கடா, என்ன நம்ம வெட்டி போட முடியாது. இந்த ஆளுக்கு ஒரு பாதி. ஓடு ஓடு முத்தழகு, ஓடியா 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 வேப்பம் ஓடு. அவன் ஓடுறாங்க, அப்புறம் விட்டுட்டு கத்திக்கிருக்காத. உங்களுக்குலாம் வழியே தெரியாது. நம்ம கிரேசிக்கே வழி பார்க்க தெரிய மாட்டேங்குது. குருட்டா மாக்களை தான் போகிறோம். ஓடி போங்க. நீங்கள் மட்டும் எங்கிட்ட தனியாக தெரியுறீங்க. தென்னாவிட்டு எனக்கு ஒரு டவுட்டு, ஏன் உன் பிள்ளைகள் மட்டும் உன்னை விட்டு தாண்ட மாட்டேன்? கரெக்டாக அந்த டிஸ்டன்ஸை கரெக்டாக இப்போ மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்குது. இதை விட்டு தாண்ட மாட்டேன். கருத்தவனா உன் அம்மா கூடயே திருறேன். என்ன ஊமிச்சு ரசிக்கிற மன்றம் இன்ன வரைக்கும் விட்டுட்டு இப்போ வெயிலில் பிடிச்ச மாதிரி வாங்க தண்ணி குடிக்க போவோம். நேற்று ரொம்ப லேட்டு. வா ஓடியே போவோம். என்ன இப்படி படுத்துருக்கீங்க? வாங்க, வெயிலில் எதுக்கு படுத்துருக்கீங்க? ஏ ஸ்கைபால் மகளே, காதை பற்றியா? காது தான் பயவலைக்கு வேறு லெவலு. வாங்க தண்ணி குடிக்க போவோம், கிளம்பலாமா? கருத்தவனம் கருத்து ஒருத்து கருத்தே கருத்தே நல்லா தூங்குறியா? ரெஸ்ட் எடுக்கிறியா? வா முத்தலைக்கு வரலையா? ஓடியா உள்ளே ஆள் இருந்தாலும் வெளியே வந்துருங்க. நான் போயிட்டு ஒரு ரவுண்டு தண்ணிக்கு விட்டுட்டு வருவோம். வாங்கடா, யாரா வருது? இன்னும் எல்லாம் இருக்காங்களா? வந்துட்டாங்களா? யார்? நம்ம குதிரை பாண்டி எலி. வா எலி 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 அம்மா. வா ஜெசிகா, நீ எப்பயும் கடைசியிலே ஓடியா வருவா. வா, இல்லை வந்துட்டீங்களா? ஓடுங்க ஓடு ஓடு. எலி மகனே, என் கூட்டத்தோட ஓடுறா. விட்டுட்டேன்னா அப்புறம் செம்பரி கூட்டத்தில் கண்டுபிடிச்சி வரமாட்டேன். ஹா ஹா, ஒன்றும் பயப்படாதீங்க, நம்ம தள்ளி போயிடுவோம். குடி எங்கிட்ட வாடா. பாரு எவ்வளோ பெரிய சைஸ் கொம்பு, கிட்ட போயிடாத, முட்டி போடு. வா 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 வா, பயப்படாத பயப்படாத. ஹா ஹா, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஹா, எல்லாரும் வந்துட்டாங்க. வழக்கம் போல் அந்த எலி மகன் எடுக்கிட்டாங்க. அத்தி இந்த கத்திக்கிரிக்கா உள்ள அவனை வேறு கூட்டுக்கு வரணும். ஹா நில்லுங்க, வா வா.
வாடா, எங்கடா இருக்க? வாடா. அப்போதே வாடா, கூட்டத்தோட வாடா கேட்குறியா நீ? வா ஓடி வா வா, ஓடி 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 ஓடியா. என்கிட்ட கூட்டத்தை விட்டுற, ஓடி வா, ஓடி ஓடி ஓடி. கோச்சா போய் போய் தண்ணி குடி. யாரா கோச்சனா யாரு விவியா? ஓடுங்கடா ஓடு, நின்றுட்டீங்க. நான் உங்களுக்கு தண்ணி வேணாமா? பரவாயில்ல, எனக்கா ஒன்றும் பிரச்சனை இல்லை. உண்ணாவிரத போராட்டம் கரடி. என்ன மேலே பார்த்துக்கிருக்க? வா ஓடி, தண்ணி குடிக்க போலையா? என்ன கரடி கேமராக்கு முத்தம் கொடுக்க நேரம் பார்த்துங்க. வா, அவங்க கிளம்பிக்கிறியா? ஸ்கைப்பால் போயிட்டா பாரு. ஓடு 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 ஓடு. இப்போ பார்த்தீங்களா, தண்ணிக்குள்ளே மாடு நல்லா ஜில்லு ஜில்லுன்னு கூழு. என்ன இதுவாக இருக்கா? ஸ்விம்மிங் பூல் கணக்காக இருக்கா உங்களுக்கு? உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு எங்கே ஒன்று நிற்கிது ஒரு நல்லா அப்படி நல்லா இருக்கா? நல்லா ஜில்லு ஜில்லுன்னு இருக்கோ? ஆ நல்லா இந்த பாலைவனத்தில் ஒரு தண்ணி கிடச்ச மாதிரி ஏசி போட்டாங்கன்னா நல்லா ஜில்லு ஜில்லுன்னு இருக்கு. அது பாருங்க நிற்கிது. இங்கே தான் ஆழம் இருக்குது, இதில் கூட ஆழம் இல்லை. இந்த அங்கிட்டு கொஞ்சம் ஆழம் இருக்குது. நல்லா நெல் குழு குழுன்னு இருக்குது. நல்லா நீச்சல் எறும்பு மாடு எனக்கா உள்ள தண்ணிக்குள்ளே தான் ரெடியாக இருக்கீங்க. தண்ணியாக குடிச்சாச்சா? குடிச்சிங்களா? குடிக்கலையா? தண்ணியை குடிக்காம போகிறீங்களா? ஐயா ஓடியா, உங்களுக்கு எவ்வளோ நேரம் வெத்தலை பார்க்க வச்சு தண்ணியை அழைக்கணும் போல. தென்னாப்பட்டு பரம்பரைக்கல. வாடா கொம்பா, நீ செத்துட்டியா? ஓடியா ஓடியா, ஓடு ஓடு ஓடு. கருத்தவனா கருத்தி பொறுத்து அப்படி போய் தண்ணியை குடி. போ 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 போ. ஆ நீ ரொம்ப நடிச்சு நடிச்சு அவளை ஏமாற்றிக்கிருக்க. நிறைய அவனை ஏமாற்றிக்கிற மாதிரி பால் குடிச்சிக்கிருக்கா. வாரு எவ்வளோ எப்படி நடிக்கிறா பாரு. ஆத்தி நான் மடே நல்லா நல்லா சில்லு சில்லு குளிச்சுட்டு கிளம்பு. வா ஓடியா நரி, வா கிளம்பு. கருத்தவனா தண்ணியாக குடிச்சிங்களா? வாங்க போவோம். அவங்க நேராக நம்ம இந்த பக்கம் போகிறேன், கரை பக்கம் போகிறாங்க. இப்போ வாருங்க, இது மேய்ச்சல் இடம் மாதிரியா தெரியுது. அப்படியே காஞ்சு பட்டு போய் கிடக்குங்க. இதில் பசங்க நல்லா அதையும் விரும்பி தின்றாங்க. அப்படி இருந்தால் அவங்க விடக்கூடாது. நம்ம ஸ்ட்ரைட்டாக அதுக்கு பக்கம் வயக்காட்டில் கூட அந்த ஏதோ பச்சை ஒத்தத்தை ஃபுல்லாக கிடச்சா வரும் நமக்கு. அங்கிட்டு போயிடணும். இந்த பக்கம் நிற்கிறது வேஸ்ட்டுங்க. ஆடு ரொம்ப அப்புறம் வெட்டியாக போகும். எனக்கு ரொம்ப பசிக்கு மேய்கிறாங்க. இப்படியே நேரம் இழுத்து போனால் வயக்காடு தான். கீழே கறியும் இன்னும் இந்த புல் அப்படியே வளராமலே இருக்குங்க. இப்போ வாருங்க, இன்னும் நல்லா மழை பெஞ்சா தாங்க அப்படியே வளரப்போகுது. இப்போ தான் லைட்டாக எந்திரிக்குது, கொடியெல்லாம் போட்டிருக்கு. இன்னும் வளரணும். இந்த வளர்க்குற நேரம் கடிச்சாதெல்லாம் வயிறு நிறைய பசங்களுக்கு. கொம்பை கணக்கா நீயும் ட்ரைனிங் எடுக்கிறியா? அச்சசலாக கொம்பன் கலர் பாதி இருக்குங்க நம்ம இவளுக்கு அதே மாதிரி இருக்குது. வாங்கடா ஏ கொம்பா, கொம்பு வயக்காடு ரெட்டை சொல்லி என்ன நெத்தில் ரெட்டை சொல்லி என்ன செய்ய சொல்கிற? நெத்து இருந்தாலும் நான் வயக்காடு போவோம். பார்த்தே இறங்க சொன்னாலே இறங்க மாட்டேங்க. ஏ அத்தை இந்த வரேன். கே யார் எலியா? இப்படியே யாத்தே இப்படியே ஓடு சங்கத்தக்கல. ஏ எலிசா ஓடு, புளிமானு இதா ஓடு ஓடுறா போடா. இங்கேயே மேய்ஞ்சிங்கன்னா வயிறு நிறையாது. ஓடுங்க டோக்கியோ. காலையில் பார்த்தோம்ல அதே ஆடு தாங்க. என்ன ஒரு சுற்றி சுற்றி போய் மேய்ஞ்சிட்டு வர்றீங்களா? உங்கள் கூட்டத்தோட தலைவனை விட்டுட்டு வரீங்க. எங்கே உங்கள் செக்யூரிட்டி கார்டை காண கூட்டத்தில் கூடவே திரும்பி ஓடுங்க ஓடுங்க. அது கத்திக்கு இருக்கு, நீங்கள் மட்டும் தனியாக சுற்றி போயிட்டு நல்லா சுற்றுப்பயணம் போயிட்டு வரீங்க. ஓடுங்க ஓடி போய் என்ன இதெல்லாம் வீட்டுக்கு போகிற டைம் வந்துருச்சு. நம்ம போகிறது 6 மணி, இவங்க 4 மணி ஷிஃப்ட்டு தான் போகும். இங்கே இருக்க ஆடை அங்கேருந்து பார்க்க உள்ள இங்கேருந்து சவுண்டு விடுறான். என்ன போ, ஏற்கனவே வயிறு மறையாமல் இருக்க போ. ஆ போ போ வீட்டுக்கு போகிறாங்க, நீ போ. அங்கேருந்து சவுண்டு விடுறான், போடா. நட நட கொம்பா எல்லாம் போய்க்கிருக்காங்க. பண்ண போகிறோம். இந்த வர்றேன். ஐயா அத்தை உடனே வரட்டும் போல. இந்த வர்றேன். நீ கேட்ட மாட்டேன். ஏத்த புடி புடி ஓடுங்க. இங்கே வந்து இதுவே திண்டா பொத்துமா? அது ரைட்டு எக்கு போட்டு தின்னுது. நீங்கள் எதுக்கு? ஆ நீங்கள் எக்கு போட மாட்டீங்க. ஐயா அத்தை ரெண்டு கீழே இறங்கண்டே போயிட்டு இறடா. ஏ இதில் ரெண்டு மேய்விங்களா? அங்கேருந்து பாவனை கூட்டுக்கு வந்தா இப்படி பச்சையாக இருக்குது, இதில் மேய்ஞ்சாலே போதும். என்ன நல்லா உருட்டு குடிக்கிறியா? ஆ உருட்டு குடி, பெல்ட் அடி. இங்கிட்ட இருந்து உருண்டு அங்கிட்ட இருந்து பனைமரம். என்னாச்சு? டேங்க் ஃபுல்லாகிடுச்சு. அதுக்குள்ளே என்ன டேங்க் ஃபுல்லாகலையே? என்ன டைம் இருக்குன்னு 1 மணி நேரம் இருக்குது. நல்லா மேய்.
இப்போ தாங்க நம்ம பசங்களுக்கு பார்க்கும்போது வயிறு லைட்டாக புடச்சிருக்கு. இன்ன வரைக்கும் வயிறு அப்படியே எலும்பு தூரமாக தெரிஞ்சாங்க. சீக்கிரம் மேய்ங்கடா மேய்ங்கடா மேய்ங்கடா. இந்த புதருக்குள்ளே உள்ள ஆடுகள் நுழைச்சி உள்ள போக முடியலங்க. நல்ல கொடி கொடி அந்த மாதிரி கொடியெலாம் இருக்குது. பாதை கரெக்டாக கண்டுபிடிச்சி போக முடியல. ரொம்ப மழை வந்தாலும் முள் ரொம்ப வளர்ந்துருச்சு. நீங்கள் போய் முண்டி முண்டி பார்க்குறாங்க, ஒன்றும் போக முடியல. நல்ல கொடி இருக்குங்க. இதுக்காடா வேகமாக ஓடியாந்தா? அடா கொம்பா, இந்த தித்தி பூவை கடிக்கிறக்கா வேகமாக ஓடியாந்துருக்கேன். அந்த காய் கடிக்க என்கிட்ட லைட்டாக பூ இருக்கு. இந்தா இருக்கோறா பூவு, இந்தா இருக்கோறா, நல்லா தின்றா, டேஸ்ட்டாக இருக்கும்ல. நீ கொஞ்சம் லேட்டாக போகணுன்னு முடிவு பண்ணியாச்சு. மணி இப்போயே மணி 6:15 ஆச்சு. வீட்டுக்கு போக 6:45 ஆயிரும், கன்ஃபார்ம் ஆயிரும். ஏன்னா நான் வயக்காட்டில் இருக்குது. இங்கேருந்து நம்ம சுற்றி போக டைம் ஆகும். சரியாக மதியம் பெய்யலை. அதனால தான் இப்போ தான் ரெண்டு மேயிறாங்க. அவன் டிஸ்டர்ப் பண்ணோன்னா பொறுமையாக கூட போய். இன்றைக்கி இருட்டுனாலும் பரவாயில்ல, எங்கிட்ட குத்து இப்போ கண்ணு தெரியல, லைட் அடிச்சு கூட இன்றைக்கி வீட்டுக்கு போகிறேங்க, எப்படியாவது போயிடுவோம். அதுக்குள்ளே இருட்டாக்குள்ளே ஓடி போயிடுவாங்க இவங்க. சரி நண்பர்களே, இந்த காணொலி இதோட நிப்பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் போட்டுருக்கேன், பிடிக்காதுங்க டிங்கின்னு ஒரு லைக்காக அமுக்கி விட்ருங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடுபடியில் உங்களே சந்திக்க வரேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் வைரம். பட்டா பாப்பா, see you tomorrow, bye. வா கருவச்சி காய்ஸ், கிளம்புமா. எல்லாம் வந்துட்டீங்க. எங்கே நம்ம முத்தலை விட்டு முத்தலைங்க. ஏ ஆத்தே, கடைசியில் வந்துட்டாளா? பைபிள் எங்கேயோ இருந்தாங்க, முடியாட்டா பைபிளில். நான் கூட மறந்து விட்டுட்டேன். முடியா எங்கே ரெட்டச்சிலி கூட்டுக்கு ஓடியா ரெட்டு முத்தலைங்க. ஏய் ஆத்தே எங்கே இருக்க? முடியா முடியா ஆத்தே கத்துறேன், விட்டுட்டு போவீங்களா எப்படி? ஓட்டு ரெட்டச்சிலி போ போ கூட பரவாயில்ல, என்கிட்ட ரெட்டச்சிலி சேர்த்துக்கொண்டா. நேராக கிளம்ப ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டு திரும்ப கை போல.